இன்றைக்கு ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக தமிழ்நாடு எங்களுக்கு வந்து ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி இல்லாததுனால தான் நாங்கள் இவ்வளோ வளர்ந்துருக்கோம், ஹிந்தியும் சமஸ்கிருதமும் எங்களுக்கு தேவையே கிடையாதுங்க, எங்களுடைய வளர்ச்சியில் இந்த மொழிகள் எந்த பங்குமே வகிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு வட இந்திய மாநிலங்களில் அந்த குரல் எவ்வளவு வலுவாக எழும்பி இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் PTR அவர்கள் கொடுத்த அந்த இன்டர்வியூ பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. அதில் என்னென்ன செய்திகள் இருந்தது, சாராம்சங்கள் இருந்தது அப்படின்றது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதில் அவருடைய அந்த உரை, அந்த நேர்காணல் எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு கீழே வந்த அந்த பின்னூட்டங்கள், அந்த கமெண்ட்ஸில் எந்த அளவிற்கு தமிழ்நாடு மற்ற வட இந்திய மாநிலங்களை விட முன்னோக்கி இருக்கோம், முன் நகர்ந்து போயிருக்கோம் அப்படின்றத அவங்களே சொல்லக்கூடிய அந்த வாக்குமூலங்களாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது, லண்டனை சார்ந்த பேராசிரியர் கிறிஸ்டோபர் அவர்கள் மிக தெளிவாக இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கும் வட இந்திய மாநிலங்களுக்கும் இருக்கக்கூடிய பாரதூர வித்தியாசத்தை பற்றி பேசியிருக்காரு. அது மிக முக்கியமான ஒரு நேர்காணல். அதில் சொல்லப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு செய்தியையும் இந்த காணொலி நான் சொல்ல போகிறேன். மூணாவது முக்கியமானது, இப்படியெல்லாம் வட இந்திய மாநிலங்களிலிருந்து தமிழ்நாடு வேறுபட்டு இருக்கிறத பொறுக்காம உங்ககிட்ட வாய்ஸ் இருந்தால் குரல் இருக்குது, உங்களால் பேச முடியுன்றதுனால தானே பேசுகிறீங்க, உங்களுடைய குரல் வலையை நசுக்குவதற்கு நான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு சொல்லிட்டு பாசிச மோடி அரசு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதிலுடைய அடுத்த கட்டமாக, அடுத்த பாகமாக தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. இதற்கு எதிராக தமிழ்நாடு, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு வீரியமாக இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் முக்கியமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். அந்த தீர்மானம் என்ன, அது எந்த மாதிரியான விளைவுகளை தென்னிந்திய அரசியலில் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய அரசியலில் ஏற்படுத்த இருக்கு அப்படின்ற செய்திகளை தான் நம்ம பேச இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நிறைய தோழர்கள் அமைச்சர் PTR அவர்களுடைய அந்த நேர்காணலை பார்த்துருப்பீங்க. த வயர் அப்படின்ற அந்த ஆங்கில சேனலில் ஆங்கில மொழியில் ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே ஏறக்குறைய ஒரு 57 நிமிடங்கள் வட இந்திய மாநிலங்களுக்கும் சேர்த்து ஒரு வகுப்பெடுத்திருக்கிறாரு. அது தரமான சம்பவம், எவ்வளோ செஞ்சுட்டா இருப்பாருங்க அவர் அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. அவர் பேசினாலே அது தரமாக தான் இருக்கும், அது தரமான சம்பவம் தான். ஆனால் அந்த 57 நிமிடத்திற்கு உட்பட்ட அந்த நேர்காணல் அப்படின்றது மிக தெளிவாக தமிழ்நாடு ஹிந்தியை ஏற்றுக்கொள்ளாததால், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததால் எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றத வட இந்திய மாநிலங்களுக்கு, குறிப்பாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு அவர் ஒரு வகுப்பு எடுத்திருக்காரு. அது ஏன் வகுப்பு அப்படின்னு நான் சொல்றேன்னா, இது போல் சொல்வதற்கோ இது போல எடுத்து சொல்லுவதற்கோ அந்த மக்களுக்கு பெரிய லீடர்ஸ் வந்து அங்கே தொடர்ந்து உருவாகாமல் இருந்தது தான் இந்த அளவிற்கு அவர்களுடைய தாய்மொழி அழியக்கூடிய நிலையில் கூட அவங்களால ஒரு தீவிரமான ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தையோ எங்கள் தாய்மொழி எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற பிரச்சாரத்தையோ வீரியமாக முன்னெடுக்க முடியல. நம்ம அந்த கண்ணோட்டத்தில் தான் வட இந்திய மாநிலங்களில் ஹிந்தி பேசக்கூடிய மக்களை அணுக வேண்டியதாக இருக்குது. நீங்கள்லாம் அப்படி நீங்கள்லாம் இப்படின்னு நம்ம விமர்சிப்பதை விட, இங்கே பாருங்கப்பா, உங்களையும் சேர்த்து தான் இந்த பிஜேபி ஏமாத்திருக்கு, உங்களையும் சேர்த்து தான் இந்த ஒன்றிய அரசு ஏமாத்துது, உங்களையும் சேர்த்து தான் ஹிந்தி மொழி அழித்து கொண்டிருக்கிறது அப்படின்றத அந்த மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில் சொல்ல வேண்டிய தேவை நமக்கு எழுந்திருக்கிறது. அந்த தேவையை மிக அழகாக நேர்த்தியாக சரியான நேரத்தில் அமைச்சர் PTR அவர்கள் செய்திருக்கிறார். அதில் குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நெறியாளரை பொறுத்த வரைக்கும் மூத்த பத்திரிகையாளர் கரண் தப்பார் அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு நடுநிலையாளர் அப்படின்ற இடத்துல இருந்து மட்டும் இல்லாமல் ஒரு பிஜேபி என்ன கேள்விகளெல்லாம் நம்மளை நோக்கி முன்வைக்கிறாங்களோ, RSS என்ன கேள்விகளை தமிழ்நாட்டை நோக்கி முன்வைக்கிறாங்களோ, இன்னும் சொல்ல போனால் சங்கிகள் சும்மா சம்மந்தமே இல்லாமல் தட்டையான வாதங்களை எல்லாம் கேள்வியாக எடுத்துகிட்டு வராங்களோ, அந்த எல்லா கேள்விகளையும் அவர்களிடத்திலிருந்து இவர் கேட்டு அதற்கான பதிலை வாங்கியிருக்கிறார். அந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தெளிவாக பீகார் உத்தரப்பிரதேசம் எந்த நிலைமையில இருக்கு, தமிழ்நாடு எந்த நிலைமையில இருக்கு, இது வந்து ஒரு கதையோ கற்பனை கதையோ கட்டுக்கதையோ கிடையாது. லிட்ரலாக இன்னைக்கு 2025 நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்க செய்திகள், கல்வி வேலைவாய்ப்பில் எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது, தமிழ்நாடு எப்படி இருக்குது. நாங்கள் ஹிந்தியை ஏற்றுக்காததுனால நாங்கள் நாசமாக போகல, ஹிந்தியை ஏற்றுக்கிட்ட நீங்கள் ஆண்ட வட இந்திய மாநிலங்களோட நிலைமை என்ன அப்படின்றத எடுத்து சொல்லியிருக்கார். இதை கேட்ட உடனே கீழே வந்து வழக்கமாகவே இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நம்ம பேசினா, ஹிந்திக்கு எதிராக பேசினா, பிஜேபிக்கு எதிராக பேசினா கீழே வந்து அப்படியே அர்ச்சனை மொழிகளை தூவுவாங்க, அள்ளி தெளிப்பாங்க. ஆனால் அந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 4 லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. எந்த இடத்துலையுமே அந்த கமெண்ட்ஸில் வந்துட்டு அவதூறாக அசிங்கமாக இல்லாமல் ரொம்ப தெளிவாக அந்த உரையை புரிந்து கொண்டு இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். அதில் ஒரு 3 பின்னூட்டத்தை மட்டும் நான் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, நான் வந்து வட இந்தியாவில் இருக்கேன், பிஜேபிக்கு தான் ஓட் பண்ணேன், ஆனால் இந்த விஷயத்தில் மினிஸ்டர் PTR சொல்கிறத நாங்கள் அப்படியே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு. இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்க, நான் மகாராஷ்டிரா மும்பையில் இருக்கேன், ஆனால் எந்த அளவிற்கு PTR அவர்கள் சொல்லுவது நமக்கும் முக்கியன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொருத்தவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நான் பிஜேபிக்கு தான் ஓட் பண்ணேன், நான் வட இந்திய மாநிலத்தில் தான் இருக்கேன், ஹிந்தி பேசக்கூடியவன் நான், ஆனால் இவர் சொல்லுவது அத்தனையும் உண்மை, இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்க, நாங்கள் ஹிந்தி பேசக்கூடியவர்கள், ஆனால் எங்களுடைய தாய்மொழி ஹிந்தி கிடையாது, எங்கள் தாய்மொழி ஹிந்தி இல்லை, நான் எங்களுடைய மொழியில் பேசுகிறேன்னு சொன்னால் நீ வந்து பங்களாதேஷுக்கு ஓடிப்போன்னு சொல்கிறாங்க. நான் எங்கே இருக்கேன்னு கேட்டால் வெஸ்ட் பெங்காலில் இருக்கேன். யோசிச்சு பாருங்க, என் தாய்மொழியை தான் நான் பேசுவேன், ஹிந்தி என்னுடைய தாய்மொழி இல்லை அப்படின்ற குரலை இன்றைக்கு வட இந்திய மாநிலங்கள் எழுப்பத் தொடங்குகிறது. அது அந்த குரலை எழுப்ப தொடங்கிய உடனே நீ எல்லாம் இந்த நாட்டுக்காரன் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா மோடியும் பிஜேபியும் இந்த பாசிசவாதிகளும் என்ன சொல்ல விரும்புகிறாங்க? ஹிந்தி பேசினால்தான் நீ இந்தியன் அப்படின்ற இந்த கருத்துருவாக்கத்திற்கு எதிராக தான் தமிழ்நாடு மிகப்பெரிய இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. அந்த போராட்டத்தில் முன் வரிசையில் நின்று இந்த படையை அணிவகுத்து கொண்டு செல்லக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம், நான் சொன்ன அதே வயர் சேனல்ல லண்டன் பேராசிரியர் கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்டை சார்ந்த கிறிஸ்டோபர் அவர்கள் ஒரு ஆய்வாளர் மிக நேர்த்தியான ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் சொன்ன விஷயங்கள் மூணு முக்கியமான விஷயம். நீங்கள் யாரானாலும் இருக்கலாம், கேட்கக்கூடியவங்க யார் வேணா இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் பகுத்தறிவோடு அவங்க சொன்ன விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஏன்னா கிறிஸ்டோபர் அவர்கள் திமுக கிடையாது, திக கிடையாது, விசிகா கிடையாது, அவர் தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது. தமிழ்நாட்டில் நாளைக்கு வந்து நம்மக்கிட்ட அவர் எந்த விஷயத்துக்காகவும் நிற்க போகிறது கிடையாது. ஸோ அவருக்கு நம் மூலமாக அடைய வேண்டிய தேவைகள் எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு நடுநிலையாளராக, ஒரு ஆய்வாளராக, நடுநிலையெல்லாம் விட்டுருங்க, ஆய்வாளராக ஒரு கருத்தியலை அவர் என்ன பார்க்குறாரோ அந்த டேட்டாவோட அடிப்படையில், அவருடைய ஆய்வின் அடிப்படையில், அவர் மேற்கொண்ட ஆய்வில் வந்திருக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் அவர் முன்வைக்கிறார். இதை எந்த விதமான ஒரு மாற்று சிந்தனையோ எதிர்மறை கருத்தோ இல்லாமல் ஒரு தெளிந்த கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்கணும். மூணு விஷயம் சொல்றாரு. கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், ஊட்டச்சத்து குறைபாடு மால் நியூட்ரிஷன் அப்படின்ற விஷயமாக இருக்கட்டும், வறுமையாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா, ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா வட இந்திய மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாரதூரமான வித்தியாசம் இருக்கிறது. இன்னும் அவர் சொல்றாரு, குஜராத்தையும் தமிழ்நாட்டையும் நீங்கள் ஒப்பிட முடியாது. குஜராத்து தமிழ்நாடு அளவிற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கானா இருக்கு, உள்கட்டமைப்பு இருக்கானா இருக்கு, ரோடு அப்படி போட்டிருக்காங்க, ஃபென்டாஸ்டிக்கான ரோடு போட்டிருக்காங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியை குஜராத் அடைந்திருக்கா அப்படின்றது கேள்விக்குறி. அங்கே ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு, குழந்தைகள்கிட்ட இருந்து பெரியவங்க வரை ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு, வறுமை கோட்டிற்கு கீழ் அத்தனை ஆயிரம் மக்கள் இருக்காங்க, கல்வியில் இன்னும் அவங்க முன்னேறவே கிடையாது. அப்ப தமிழ்நாடு எப்படி முன்னேறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த பிள்ளைகளுக்கு, அதாவது மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எது சரியானதோ அந்த கல்வியை கொடுத்து இன்றைக்கு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் இந்த மாணவர்களை வேலைக்கு அனுப்பி இருக்கிறார்கள். இதோடைய அர்த்தம் என்ன?
எந்த மொழி இந்த பிள்ளைகளுக்கு தேவையோ அந்த ஆங்கில அறிவை, அந்த ஆங்கில கல்வியை, ஆங்கில மொழி கல்வியை கொடுத்து அந்த பிள்ளைகளை சர்வதேச நிறுவனங்களுக்கு வேலைக்கு தமிழ்நாடு அனுப்பியிருக்கு. எது எங்களுக்கு தேவை அப்படின்றத தமிழ்நாடு சரியாக முடிவெடுத்திருக்கிறது. இன்னும் நம்ம வெளிப்படையாக சொல்ல போனால் எது நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையே இல்லாததுன்றதுல தமிழ்நாடு தெளிவாக இருந்திருக்கு. ஹிந்தி தேவையில்லை, ஹிந்தி படித்து விட்டு சர்வதேச நிறுவனங்கள்ல எங்கள் பிள்ளைங்க வேலைக்கு போக முடியாது, ஹிந்தி படிப்பதால் எங்களுக்கு அறிவு வளர போகிறது கிடையாது, ஹிந்தியால் எங்களுக்கு எந்த பலனும் பயனும் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால தான் தமிழ்நாடு இன்றைக்கு தனித்துவமான தனி பெரும் மாநிலமாக தனித்து நின்று கொண்டிருக்கிறது. அப்போ தனித்து விடப்பட்டு தமிழ்நாடு நிற்கலை, தனித்துவமாக நின்று கொண்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் யோசிக்கிறப்ப இந்த தனித்துவமான எண்ணத்தோடு இருப்பதால் தான் பின்னாடி வரக்கூடிய ஆபத்தை முன்னாடியே அறியக்கூடிய அந்த ஆற்றல், அந்த திறன் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அந்த ஆற்றலோடு அந்த திறனோடு தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றத நிச்சயமாக நீங்கள் நடத்துறதுக்கு இருக்கீங்க. மோடி அதை மறைமுகமாக பேசுறாரு, தென் மாநிலங்களுக்கு சீட்டு குறையும், வட இந்திய மாநிலத்துக்கு சீட்டு கூடுன்றாரு. நீங்கள் அதனால தான் 888 இருக்கைகளுக்கு நெருங்க 890 இருக்கைகளை நீங்கள் நாடாளுமன்றத்தில் போட்டு வச்சிருக்கீங்க. அப்போ நாடாளுமன்ற அந்த இருக்கைகள் அதிகப்படுத்தினதுக்கு காரணமே நீங்கள் தொகுதி மறுசீரமைப்பின் பேரில் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் பீகாருக்கும் மகாராஷ்டிராவுக்கும் அதிக எண்ணிக்கைகள், அதாவது வட இந்திய மாநிலங்களுக்கு அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்துட்டு தென்னிந்திய மாநிலங்களை வஞ்சிக்க போறீங்க அப்படின்றத கணித்து அதற்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை இன்றைக்கு மார்ச் 5 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாடு அரசின் சார்பில் கூட்டினாங்க. இந்த தமிழ்நாடு அரசின் சார்பிலே அனைத்து கட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மிக முக்கியமானது. அந்த தீர்மானத்தினுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு சிந்தனையை, கருத்துருவாக்கத்தை, இன்னும் சொல்ல போனால் அரசியலில் அடுத்த மைல்கல்லை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு கேட்டால் இது தமிழ்நாட்டுக்கான பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க, தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாரும் பாதிக்கப்படுறோம் அப்படின்றத தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து குரல் எழுப்பி வந்தார். இன்றைக்கு அந்த குரல் வலுவடைந்து ரொம்ப தெளிவாக அவர் என்ன சொல்றாருன்னா, தென்னிந்திய மாநிலங்களில் எம்பிக்கள், அதாவது மக்களவை உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளின் பிரதிநிதிகளை கொண்டு தென்னிந்திய அளவிலான ஒரு குழுவை அமைக்கணும். அந்த கூட்டு நடவடிக்கை குழு இந்த குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு பற்றி ஆய்வு செய்து அதனுடைய முடிவை சமர்ப்பிக்கணும். இதில் கூர்ந்து நம்ம கவனிக்க வேண்டியது, தமிழ்நாட்டில் மக்களவை உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் பிரதிநிதிகள் கிடையாது, தென்னிந்திய மாநிலங்கள். அப்ப இன்றைக்கு நம்மளோட சிஎம் எந்த இடத்துக்கு இதை நகர்த்திட்டு போறாரு அப்படின்னு பார்த்தா, சமூக நீதியின் அடிப்படையில், சமத்துவத்தின் அடிப்படையில், அரசியல் நீதியின் அடிப்படையில் ஒரு மாநிலம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுதுன்னு சொன்னால் அது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற தென்னிந்திய மாநிலங்கள் மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய, மக்கள் தொகையை குறைத்ததால் வளர்ந்து நிற்கக்கூடிய வட இந்திய மாநிலங்களிலிருந்து வேறுபட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சவுத் இந்தியாவுக்கான பிரச்சனை இது. அப்போ நார்த் வெர்சஸ் சவுத் அப்படின்ற இஷ்யூவை, அந்த பிரச்சனையை மோடி அரசு, பிஜேபி அரசு, ஃபாசிசம் கூர்திட்ட பார்க்கக்கூடிய வேளையில் நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த பாசிச சதியை முறியடிக்கணும். ஒரு கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு ஆட்சிகள் எப்படியாவது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன், பிரதிநிதித்துவத்தை குறைச்சிடணும்னு சொல்லி முன்வாசல் வழியாக, பின்வாசல் வழியாக, எல்லா வாசல் வழியாகவும் வர துடிக்கக்கூடிய மோடி அரசினுடைய முகத்தை, அந்த பிம்பத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் எப்படி 2 முறை ஃப்ரீஸ் செய்யப்பட்டதோ, நிறுத்தி வைக்கப்பட்டதோ, தள்ளி வைக்கப்பட்டதோ, அதே போல அடுத்து 30 ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பு கிடையாது அப்படின்ற உத்தரவாதத்தை கொடுக்கணும் ஒன்றிய அரசு அப்படின்றதையும் கேட்டிருக்காரு. இந்த குரல் சாதாரணமான குரல் கிடையாது, மாநில சுயாட்சிக்கான குரல். இந்த மாநில சுயாட்சிக்கான குரல் எல்லா முறையும் இந்த வரலாற்றில் தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்திருக்கு. இந்த முறையும் இந்த மாநில சுயாட்சிகளுக்கான குரல் தமிழ்நாட்டிலிருந்து திமுகவினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. இதில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது 58 கட்சிகள் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். பிஜேபியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் பங்கேற்கல. திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள், காங்கிரசுகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற 58 கட்சிகள் பங்கேற்ற இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பிஜேபி அதனுடைய கூட்டணி கட்சிகளும் பங்கேற்கல. பிஜேபியா நாம் தமிழரும் பங்கேற்கலை. ஆமா, கூட்டணி கட்சிகள் தான். ஒரு தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழர் நலனுக்காக, தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சிக்காக கூட்டப்படக்கூடிய ஒரு அரசியல் தளத்தை தாண்டிய பொதுநலனுக்கான அனைத்து கட்சி கூட்டத்தில் நான் பங்கேற்க மாட்டேன்னு சொல்றதே இந்த மக்களுக்கும் இந்த மாநிலத்துக்கும் இவர்கள் எதிரானவர்கள் அப்படின்றது தான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த தீர்மானங்கள் தென்னிந்திய மாநிலங்களில் எவ்வளவு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை பார்ப்போம். நன்றி.